ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமையகங்கள் துவம்சம். வியாழக்கிழமை 8 முக்கிய நடவடிக்கைகள். வியாழக்கிழமை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் 8 இலக்குகளை தாக்கியுள்ளதாக லெபனான் போராளி குழுவான ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அவற்றை பார்க்கலாம். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் ரமோட் நஃப்தாலி பாசறை மீது ஆளில்லா விமான தொகுப்புகள் மற்றும் கிராட் ராக்கெட் மூலம் குறிவைத்து இலக்குகளை துல்லியமாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அல் ஷக்ல் படைப்பிரிவு தலைமையகம் மீது ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்திய வான்வழி தாக்குதலில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் 300வது மேற்கு படைப்பிரிவு இராணுவ தலைமையகம் மீது ஆளில்லா விமான தொகுப்பு மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அல் தஹியாத் மலைப்பகுதியில் குழுமியிருந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் மீது ராக்கெட்டுகளை ஏவியதில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல் மலிகியா இராணுவ தளம் மீது ஆர்டிலரி ஷெல்ஸ் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ருவைஷத் அல் ஆலம் இராணுவ தளம் மீது ராக்கெட் தொகுப்புகள் மூலம் இலக்குகள் நேரடியாக தாக்கப்பட்டுள்ளன. பில்கெட் ரிஷா தளத்தில் உளவு கருவிகளை குறிவைத்து தகுந்த ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஹனீடா இராணுவ தளம் மீது ஆர்டிலரி ஷெல்கள் மூலம் இலக்குகள் நேரடியாக தாக்கப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதல்களால் வடக்கு எல்லையில் உள்ள பல நகரங்களில் தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. இதனிடையே பலவீனமான இஸ்ரேல் அரசு வடக்கு பகுதியை மறந்துவிட்டதாக ஆக்கிரமிப்பு ஊடகமான சேனல் 12 விமர்சித்துள்ளது.